தமிழக அரசினுடைய பசுமை தமிழகம் என்ற தலைப்பில் வந்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க வந்து எல்லா நீர்நிலைகளையும் எல்லா ஆற்று கம்மா குளங்களில் வந்து பனை மரம் நட நட சொல்லி தமிழக முதல்வருடைய வேண்டுகோளுக்கு இணங்க வைகை நதி மக்களுக்கிடையே தொடர் முயற்சியாக எல்லா கம்மாய்களையும் வந்து நாங்கள் பனை விதைகளை தொடர்ந்து நட்டு வருகின்றோம். அதனை அடுத்த முயற்சியாக இந்த ஆண்டார்கோட்டம் கம்மாயில வந்து இன்றைய தினம் இன்றைக்கு பனை விதைகள் நட வந்திருக்கோம். இந்த பனை விதையை நடுவதற்கு இந்த நிகழ்ச்சிக்கு தமிழ் தலைமை தாங்கக்கூடிய அண்ணன் அவர்கள் இப்போ அதை பற்றி பேசுவார்கள்.
நான் இந்த ஆண்டார் வட்டார ஊராட்சியின் சார்பாக இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி முதலமைச்சர் வ- தமிழக முதலமைச்சரோட ஆ, வ- ஆ, இது உத்தரவு வேண்டுகோளுக்கிணங்க நமது பத்திர பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்களின் ஆ, ஆலோசனையின்படி இப்போ நம்ம இயற்கை வளங்களை பாதுகாக்க போகிறோம்.
வேண்டுகோள்.
பாதுகாக்கிறதுக்காண்டி இந்த பனை மரங்கள் கம்மாக்கரையில் குளங்கள்ல நட்டுக்கிட்டு இருக்கோம். ஆண்டார் ஆண்டார் கொட்டார ஊராட்சியின் சார்பாக இதுக்கு இந்த அமைப்புக்கு க இயற்கை வளத்தை பாதுகாக்கும் அமைப்புக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.